chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே மோகனாவும் தமிழும் பார்த்தா கிச்சனில் நின்று சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் அம்மாச்சியவே பார்த்துக்கிட்டு இருக்கு. பரீட்சைக்கு வேற நேரமாச்சு, இப்போ போவோமா இல்லையான்னு தெரியல, பரீட்சையை எழுதுவோமா மாட்டோமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு தமிழ் கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்போதான் பார்த்தா ராஜாங்கம் மோகனா இங்கே சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கூப்பிடவும் மோகனாவும் என்னங்கன்னு சொல்லிட்டு கேட்கவும், இன்னைக்கு எனக்கு மீட்டிங் இருக்குது, அதனால் நானும் சன்னியாசியும் வெளியே போய் சாப்பிட்டுக்கிடுதோம், எங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஆத்தா போயிட்டு வாரேன் ராஜாங்கம் சொல்லவும் சரியா சரியா போயிட்டு வாயான்னு சொல்லி அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பாடா இவன் கண்ணில் இருந்து தப்பிச்சதே பெரிய பாடு, இவனை கிளம்பி வெளியே போயிட்டான், வீட்டில் இருக்கிற இவளுகளை எப்படி வெளியே அனுப்புறதுன்னு தெரியலையேன்னு யோசிக்கையில் அப்போதான் பார்த்தா ஈஸ்வரி உட்கார்ந்துருக்கு. அடியே ஈஸ்வரி, வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்கடி, இன்னைக்கு பிரதோஷம், வீட்டில் இருக்கிற எல்லார் பேர்லேயும் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அத்தை இன்னைக்கு பிரதோஷமே கிடையாது, அப்புறம் கோயிலுக்கு போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், பிரதோஷம் இல்லைன்னா என்னடி, கோயிலுக்கெல்லாம் நல்ல நேரம் காலம் பார்த்து தான் போவியான்னு வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரு பேருக்கும் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கடி போங்கன்னு வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷி சொன்னால் கேளுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னத்தை திடுதிப்புன்னு வந்துட்டு கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அடியே மோகனா, வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுடி, அவளுங்க சாவித்ரி சித்ரா தாமரைன்னு எல்லாத்தையும் கூப்பிடுடி, அவளுக கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சொல்லவும் சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வருது. என்னம்மா எதுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், வீட்டில் இருக்கிற எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போங்கடி, எல்லார் பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன், கிளம்புங்கடின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னம்மா திடீர்னு வந்துட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்கிற, இந்த வாரத்துக்குள்ள நல்ல நாள் பார்த்து நாளைக்கெல்லாம் போயிருக்கலாம்ல, இன்னைக்கு தான் போகணுமான்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஆமாம் அம்மாச்சி திடீர்னு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் விரட்டி விடுறதுலையே குறியா இருக்கீங்க, உனக்கு இப்போ என்னன்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், என்னவா வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷி சொன்னா சரின்னு சொல்லிட்டு கேளுங்கடி, ஏற்கனவே கண் திருஷ்டினால வீட்டுக்குள்ள என்னென்னமோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, வீட்டில் நாட்டு வெடிகுண்டெல்லாம் வெடிச்சிருக்கு, போயிட்டு சாமியை கும்பிட்டு போயிட்டு எல்லார் பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கெல்லாம் என்னடி பிரச்சனை இப்போ, நீங்கள் எல்லாம் என்ன இப்போ பஸ்ஸை பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி அலைஞ்சி நடந்தா போயிட்டு வர போகிறீங்க, தூக்குனாப்புல காருக்குள்ளே தானே போயிட்டு வர போகிறீங்க, இதுக்கு இங்கே நின்றுட்டு இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க சொன்னா சொன்னதை கேளுங்கடின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா விரட்டு விரட்டுன்னு விரட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே சாவித்திரி தாமரை பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இந்த கிழவியோட ஒரே தொல்லையாக போச்சுமான்னு சொல்லிட்டு தாமரை புலம்பிக்கிட்டு இருக்கு. சரி சரி கிளம்புறோம், ரொம்ப பேசாதன்னு சொல்லிக்கிட்டு இங்கே சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டில் இருக்கிற எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்பத்தா யோசிக்குது, இவளை எப்படி பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியலையேன்னு யோசிக்கலே தான் சேது வாராரு. இந்தா இவன் வந்துட்டான்ல, இவங்கிட்ட ஒரு நடிப்பை போட்டு இவனை பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா யோசிக்குது. அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துருது. ஐயோ நெஞ்சு வலிக்குதேன்னு சொல்லிட்டு விழுகவும் வீட்டுக்குள்ளே இருக்கிற பார்த்தா இந்த பூரணியும் தமிழும் பதற்றப்பட்டுட்டு ஓடி வராங்க. சேது பார்த்தா என்னாச்சு அப்பத்தா என்னாச்சு அப்பத்தான்னு சொல்லிட்டு பதட்டத்தில் ஓடி வராரு. நெஞ்சு வலிக்குதையா சேது, வண்டியை எடுயா சேது வேகமானு சொல்லிட்டு இங்கே பார்த்தா அப்பத்தாவும் சொல்லவும் சரி அப்பத்தா சரின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை தூக்கிட்டு காரில் போட்டுட்டு சேது பார்த்தா பதற்றத்தோடு காரில் போயிட்டுருக்காரு. அப்போதான் பார்த்தா அப்பத்தா சொல்லுது, இங்கே பாருடா இன்னைக்கு தமிழுக்கு பரீட்சை இருக்கு, நான் அவளை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன், அதனால் நேராக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வண்டியை விடுன்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட சொல்லவும் சேது வண்டியை நிறுத்துறாரு. என்னால் முடியாது, அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னடா பெரிய அப்பா அப்பான்னு பேசிக்கிட்டு இருக்க, உங்கள் அப்பனை பெத்ததே நான் தான், அவன்கிட்ட எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன், நான் சொன்னதை நீ கேளுடா, இவளை பரீட்சை எழுத நாம தான் கூட்டிகிட்டு போகணும், நான் அவளுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அப்பத்தா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ இன்னைக்கு ஒரு நாள்னா சரி, இனிமேல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடையாதுடா, இந்நேரம் இருந்து ஒரு வாரத்துக்கு நம்ம தான் பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போகிறோம், இது என் மேலே சத்தியம்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா சேது கையை எடுத்து அப்பத்தா தலையில் வச்சு சத்தியம் பண்ணுது. இதை பார்த்த சேதுவால் எதுவும் பண்ண முடியல. சரி கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு அப்பத்தா சேது தமிழ் மூணு பேரும் பார்த்தா பரீட்சை எழுதுறதுக்காண்டி வண்டியில் போயிட்டுருக்காங்க. அங்கே போய் பார்த்தா பரீட்சை ஹாலில் அங்கே ராஜாங்கமும் வந்துருதாரு.